காத்தான்குடி நகரத்துக்கு எங்களோட சுற்றுலா பயணிகளின் வருகை கூடுதலாக காணப்படுவதால் உடனடியாக அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் வார பொதுமக்களுக்கு அவசரமாக வார பெண்கள், மற்றது சிறுவர்கள், வயதுவர்கள் உட்பட அனைவருக்கும் மலசல கூட வசதியை ஒன்றை உருவாக்க வேண்டும். நவீனமான முறையில் மலசல கூட வசதியை உருவாக்காத வேண்டி சுற்றுலா அமைச்சின் ஊடாக டாக்டர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள வேண்டுகோளுக்கு இணங்கையும் காத்தான்குடி நகரசபையோட வேண்டுகோளுக்கு இணங்கையும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா, 10 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த மலசுல கூட வசதி நவீனமான முறையில் இந்த மலசுல வசதிகள் வார பொதுமக்களுக்கு, வார சுற்றுலா மக்களுக்கு இந்த இடம் உடனடியாக அரங்கப்படும். அதோட இந்த திண்ம கழிவுகளை போடுறதுக்காக வேண்டியும் இந்த அதிநவீனமான முறைப்படியில் இது மலேசியா, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நகரங்களில் உள்ள சிஸ்டத்தில் இந்த பின்னுகளை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அது அமைக்கப்படுது. அதோட பொதுமக்கள் வந்து இருக்கக்கூடிய அளவிலான சிட்டின் சியார் அந்த கொங்கிரீட்டில் கட்டி அந்த நாளை ஒரு துண்டை வச்சு செய்து அதுவும் ஒன்று அமைக்கப்படுது. இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் இருந்த கடைகளை நாங்கள் அகற்றினோம். அதில் நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் அந்த கடை தொகுதிகளை ஒரு முறையாக நகரசபை, காத்தான்குடி நகரசபையால் அதுவும் பிஎஸ்சிசி வேலை திட்டத்துக்குள்ள இந்த கடை தொகுதியெல்லாம் அமைக்கப்பட்டு வருகின்றது. அது வந்து அதுவும் நாங்கள் அதில் தொழிலில் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அந்த கடைகளையும் வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spotnews24 முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது www.spotnews.lk இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spotnews24.